இந்த வீடியோவை பாருங்கள், இந்த நாய்க்குட்டியை கட்டி இழுத்துட்டு போகிறதுக்கு இவ்வளோ பெரிய சங்கிலிங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சிரிப்பாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், செம்மையான ஒரு ஆல்ட்ரேஷனு, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு பாத் டப் மாதிரி இருக்கிற ஒரு டைப் ரெடி பண்ணி சூப்பராக வந்து கிராஸ் கட்டர் மிஷினில் செட் பண்ணி செம்மையாக அவர் வந்து ஒர்க் பண்ணுறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், என்ன ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை பாருங்கள். ஆத்தோரத்தில் சூப்பராக வந்து ஃபுட்டு செஞ்சு அருமையாக சாப்பிட்டுக்கிட்டே வியூஸை பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் ஒரு ஆர்மி மேன் மாதிரி தெரியுறாருங்க. பாருங்கள், இந்த வண்டியிலே உட்காந்த மாதிரியே வந்து இந்த மிஷின் கன்னை இயக்கிற மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. எவன் பார்த்த வேலைடா இது? குதிரை கூட பாருங்கள் சைக்கிள் ஓட்டிகிட்டு போகுது. அது கழுத்தில் பாருங்கள் எவ்வளோ தங்கச்சங்கிலி போட்டுட்டு இருக்கு பாருங்கள்.
பாவீங்களா, என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க? கரண்ட் கம்பத்தில் போய் ஆட்டுக்கு புல்லை போட்டு அதில் போய் மேய விட்றீங்க, எப்பட்றா இது? நம்மளாம் வீட்டில் அயன் பாக்ஸில் அயன் பண்ணியிருப்போங்க. அது முடிஞ்சிங்கன்னா கரண்ட் பில்லாம் அதிகமாக செலவாகும். ஆனால் இவர் பண்ணுற இந்த டெக்னிக் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து அயன் பண்ணிக்கிறாரு. அது மாதிரி கரண்ட் பில் எதுவுமே செலவு இருக்காதுங்க. பாவிங்களா, என்னடா இது? கோழி கக்கா போகிறத கூட கலெக்ட் பண்ணிக்கிறீங்க. இந்த மாதிரி கேரி பேக்கை பின்னாடி கட்டி விட்டு ஏன்டா இந்த மாதிரி தான் பண்ணுறீங்க? இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது தாங்க ஒரு கோழி. இந்த கோழியை பார்த்தீங்கன்னா கொடையை போட்டுன்னு எப்படி போகுது பாருங்கள் வெயிலில். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. என்ன ஒரு அருமையான ஒரு ஆல்ட்ரேஷன் பாருங்கள். ஏர் கூலரை சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. வெக்கப்பொருளை தண்ணியை ஃபுல்லாக ஊற்றி விட்டு செம்மையாக வந்து இந்த ஃபேன்லேயே வந்து ஏர் கூலர் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் பார்க்குறது தாங்க ஸ்பைடர் ஸ்னேக்ஸு. இந்த பாம்பு இனங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டிலேயே சூப்பராக வந்து வளருது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு.
இந்த வீடியோவில் பாருங்கள், கத்திரிக்காவை எவ்வளோ அருமையாக வந்து ஷூ ஷேப்பில் செஞ்சு செம்மையாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். என்ன ஒரு ஆர்ட் ஒர்க்கு, ஒரு அருமையான யோசனை பாருங்கள். பூட் ஷூவில் சூப்பராக வந்து கீழ்ப்பகுதியை கட் பண்ணி இந்த கோழிக்கு தீவனமாக கொடுக்குறாங்க. செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு அரிய வகை மீன் தாங்க. இதோட பேர் பார்த்தீங்கன்னா சிஓவல்ஸு. தமிழில் பார்த்தீங்கன்னா கடல் ஆந்தைன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு ஆந்தை எப்படி பார்க்குதோ அதே மாதிரி இருக்குது இதோட கண்கள். வீடியோவில் பாருங்கள், கோழி பண்ணையில் எவ்வளோ அருமையாக வந்து ஒவ்வொரு கோழிக்கும் தனித்தனியாக பாக்ஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது மூலிமா பார்த்தீங்கன்னா எந்த நோயும் பரவாமல் சூப்பராக வந்து கோழிகள் ஆரோக்கியமாக வளரும். வீடியோவில் பார்க்குற இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம சிலிண்டரை தூக்கிட்டு போக தேவையில்லைங்க, அழகாக தள்ளிட்டு போகலாம். செம்மையாக இருக்குது பாருங்கள். இதனால் வந்து நமக்கு எளிமையான முறையில் சிலிண்டரை கையாள முடியும். வீடியோவில் பாருங்கள், வெயிலில் வேலை செய்யும்போது இந்த மாதிரி ப்ளைவுட்டை தலையில் கவுத்துட்டா போதுங்க. பாருங்கள், நிழலாக சூப்பராக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீடியோவில் பாருங்கள், என்ன ஒரு அருமையான ஒரு ஆர்ட் ஒர்க் பாருங்கள். பஸ்ஸு மேலேயே சூப்பராக வந்து கோட்டை, ஹோட்டலு இது மாதிரியான டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், வாட்டர் கேனில் எவ்வளோ அருமையாக வந்து மீன் தொட்டி ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் கீழே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால கீழே படிக்கிற டஸ்ட்டு அருமையாக வந்து இது மூலிமா ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், என்ன ஒரு அதிசயமான மரம் பாருங்கள். நல்லா வந்து பக்க கிளைகள் வந்து 6 வகையான கிளைகள் இருக்குங்க. இது வந்து ஆறுமே வந்து 6 மரங்க. ஊரில் திருவிழா நடக்குது போலங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து மரத்துக்கு மேலேயே சீலிங் ஃபேன் ரெடி பண்ணி அட்டாச் பண்ணி வச்சுருக்கானுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க அந்த ஒரு டெக்னிக்கு.
பாருங்களா, என்ன மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். பைக்லேயே வந்து சேனல் மாதிரி ரெடி பண்ணி அதில் வந்து சீலிங் ஃபேன் செட் பண்ணி வச்சுருக்கானுங்க. எவ்வளோ அருமையாக வந்து ஒர்க் பண்ணுது பாருங்க. என்ன ஒரு அருமையான ஆர்ட் ஒர்க் பாருங்கள். இந்த ஒட்டகச்சிவிங்கி மாதிரி இருக்க அந்த ஷேப் ஒன்று ரெடி பண்ணி சூப்பராக வந்து டிராயிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க அந்த மாதிரி. இந்த வீடியோவில் பாருங்கள், தூரத்துலேருந்து பார்க்கும்போது லாரி நிற்கிற மாதிரி இருக்குங்க. பாருங்கள், அந்த லாரியோட இன்ஜின் கேபினெட்டை எவ்வளோ அருமையாக வந்து ஒரு மாட்டை வச்சு இழுத்துட்டு போகிறான்னு பாருங்கள். ரிக்ஷாவில் சவாரி பண்ணி பார்த்துருப்பீங்க, குதிரை சவாரி, மாட்டு வண்டியில் சவாரி பண்ணி பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், செம்மையான ஒரு ஆல்ட்ரேஷனு. ஸ்கூட்டியில் எவ்வளோ அருமையாக வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், எண்ணெயில் மீனை போடுறதுக்கு இப்படி ஒரு எக்யூப்மெண்ட்டாக பாருங்கள். வாழைத்தண்டெல்லாம் நல்லா கட் பண்ணி அதை வந்து அதில் ஒரு மீனை போட்டு சூப்பராக வந்து வானலில் போடுறானுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், தார் ரோடு சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான மணலை கொட்டி அதில் வந்து கம்மு மாதிரி இருக்க ஒரு பேஸ்ட்டை கொட்டி சூப்பராக வந்து மொழுகுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சைடில் பண்ணும்போது டிசைனாக இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், இறைச்சியை இந்த டப்பாக்குள்ளே போட்டு எவ்வளோ அருமையாக வந்து மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள். இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு சூப்பராக வந்து நம்மளே மீன் பிடிச்சிடலாம். வீடியோவில் பாருங்கள், கோழி பண்ணையில் கோழி போட்ட முட்டை எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், நல்லா குச்சி மாதிரி இருக்குது. அதில் வந்து முட்டையை உடையாமல் சூப்பராக எடுக்கிறாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து பெரிய பெரிய ஃபேக்ட்ரியில் வந்து இந்த மாதிரி எம்சாண்டு இதெல்லாம் கொட்டி வச்சுருந்தாங்கன்னா அது வாடுறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட் தாங்க யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், பெல்ட்டை வச்சு சூப்பராக வந்து மூவ் பண்ணுது. இந்த வீடியோவில் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஷூ சாக்ஸு இந்த மாதிரியான சின்ன சின்ன பொருட்களை வந்து வாஷ் பண்ணி அயன் பண்ணி அழகாக மடித்து வெளில தள்ளுங்க. செமையாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு.
வீடியோவில் பாருங்கள், இவ்வளோ காஸ்ட்லியான காரில் டிக்கியில் மண்ணை கொட்டி எவ்வளோ அருமையாக வந்து செடியை வளர்க்குறாரு. என்னங்க இது ஒரு பெரிய முட்டாள்தனமாக இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டு கோல்ஃப் கிளப்பில் யூஸ் பண்ணக்கூடிய கிராஸ் ஷேப்பர் தாங்க. இந்த மிஷினோட பேர் டர்ஃபுங்க. இந்த டர்ஃப் மிஷினை வச்சு அருமையாக வந்து ஒரு ஷேப்பு கொண்டு வர முடியும். இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து வீடு கட்டியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பில்லரே இல்லாமல் எவ்வளோ ஹைட்டுக்கு வந்து ஏற்றிருக்காங்க பாருங்கள். இது ரொம்பவுமே ஆபத்தானதுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எந்த அளவுக்குங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது பாருங்கள். ஒரு ட்ராலியில் மிச்சரை கொட்டி அது மேலே வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் போட்டு அதை வந்து ஹீட் பண்ணி சாஸ் ஊற்றி அதுக்கப்புறம் சாப்பிட்றாரு.
இந்த வீடியோவில் பாருங்கள், கரை ஒதுங்கின நண்டை எவ்வளோ அருமையாக வந்து இவர் சூப்பராக வந்து பிடிக்கிறாருங்க. இந்த ஈட்டி மாதிரி இருக்க அந்த ஒரு செட்டப்பை பிடிச்சி சூப்பராக வந்து போகிறாரு பாருங்க. என்ன இது ஆல்ட்ரேஷனு, பைக்கை இவ்வளோ லென்த்தாக வந்து யாராவது ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களா பாருங்கள். எவ்வளோ லென்த்தாக வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு ஃபேமிலியாக போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் இந்த ரெண்டு சிலப்பி மீனை எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது, இது அருமையாக பிடிச்சிருக்காருங்க. பாருங்கள், இந்த ஒரு சிலப்பி மீனை பார்த்தீங்கன்னா 3 கிலோலேருந்து 4 கிலோ வரைக்கும் இருக்கும். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், மார்பிள்ஸ் க்ளீன் பண்ணுற இந்த பாலிஷ் மிஷினை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து இவங்க இந்த கல்லில் இருக்கிற அந்த பாசியெல்லாம் சூப்பராக வந்து க்ளீன் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து மீட்டை கிரில் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட் பாருங்கள். ட்ரம்மில் ஆவி மூலியமாகவே வந்து சூப்பராக வந்து இந்த மீட்டை வேக வச்சிடுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த பக்கெட்டில் இவங்க எவ்வளோ அருமையாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபெவிகாலை போட்டு சூப்பராக வந்து ஒட்டி
அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு இந்த ஒரு டிசைனு. இது வந்து செடி நட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. வீடியோவில் பாருங்கள், வீட்டிலேயே தயார் பண்ண தேன் கூட்டிலேருந்து எவ்வளோ அருமையாக வந்து தேன்களை பிரித்து எடுக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இதில் இந்த மேலே இருக்கிற தோல் பகுதி தாங்க ஹனி பட்டரு. இது வந்து ரொம்பவும் காஸ்ட்லி. வீடியோவில் பாருங்கள், என்ன ஒரு அருமையான ஒரு ஆர்ட் ஒர்க் பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. குச்சிகளை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து டிசைன் பண்ணுறாங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த புறாக்களுக்கு தீவனம் போடுறதுக்கு சூப்பரான ஒரு டெக்னிங்க. இந்த மாதிரியான நம்ம தீவனம் போடுறதுக்கு யூஸ் பண்ணோம்னா வேஸ்டேஜ் எதுவும் இல்லாமல் சூப்பராக வந்து புறா சாப்பிடும். இந்த வீடியோவில் பாருங்கள், என்ன ஒரு அருமையான சைக்கிள் பாருங்கள். எப்படி வந்து சைக்கிளை வந்து மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு பைக் மாதிரியே இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த பண்ணையில் எவ்வளோ அருமையாக வந்து மீன்களை பிடிக்கிறதுக்கு இந்த வலையை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். கட்டிலில் இருக்கிற அந்த சேனலை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து வலையை பண்ணி மீன் பிடிக்கிறாங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஒரு ஸ்கூட்டிங்க. பாருங்கள், ஃப்ரண்ட்டில் ஸ்கூட்டி இருக்குது, பின்னாடி பார்த்தா சைக்கிளு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டெக்னிக்கு. ஸ்டண்ட்டு பண்ணுறதா இருந்தால் கூட ஒரு அளவு வேணாமாடா, ஒரு ஹெல்மெட் போட்டு ஸ்டண்ட்டு பண்ணலாம், ஸோ சேஃப்டி. இந்த டப்பாவை கட்டிக்கிட்டு இவன் எப்படி ஸ்டண்ட்டு பண்ணுறான் பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இந்த மாட்டுக்கு தண்ணி தாக எடுத்துச்சுன்னா எவ்வளோ அருமையாக வந்து காணை திறந்து இந்த மாடே வந்து தண்ணி குடிக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. மரத்தை வெட்டி அதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையான பொருட்களை செய்வோம். இங்கே பாருங்கள், இந்த மரத்தை உயிராக வச்சே சூப்பராக வந்து இந்த சேர் மாதிரி எடிட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. வெயில் நாளில் நமக்கு இந்த மாதிரி ஒரு வண்டி இருந்தால் போதுங்க, சூப்பராக மேலே ஃபேனை சுற்றிக்கிட்டே இருக்குது பாருங்கள். இது பார்த்தா வந்து அனிமேஷன் பண்ண மாதிரியே தெரில. என்ன ஒரு அருமையான டெக்னாலஜி பாருங்கள். ஒரு ரோபோ வண்டி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. அதை வந்து பெடல் பண்ணுறது மூலிமா சூப்பராக மூவ் ஆகுதுங்க. இந்த தாத்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அதை யூஸ் பண்ண.
வீடியோவில் பாருங்கள், மரத்தை கட் பண்ணதுக்கப்புறம் அதுலேயே வச்சு மரத்துக்கு வந்து தேவையான பலகைகளை வந்து சைஸ் வாரியாக கட் பண்ணி எடுக்கிறாரு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இவரோட டெக்னிக்.
இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து இந்த பையன் ஷூவையே வச்சு கிரில் பண்ணுறான் பாருங்கள். சின்ன சின்ன கம்பியை செட் பண்ணி சூப்பராக வந்து கிரில் பண்ணுறான். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து சைலன்சரை சைடில் செட் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். பயங்கரமாக இருக்குங்க அந்த ஒரு மாடிஃபிகேஷனு. இந்த வீடியோவில் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டை நம்ம கிரிக்கெட் கிரவுண்டில் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ மழை பெஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து வடிகட்டி இது பண்ணுறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், வாட்டர் கேனை இவர் எவ்வளோ அருமையாக வந்து ஒரு ஜாடியாக யூஸ் பண்ணுறாரு பாருங்கள். பெயிண்டெல்லாம் அடித்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஜப்பான் தாய்லாந்துலலாம் இந்த மாதிரி தாங்க நெல் நடவுக்கு நிலத்தை தயார் பண்ணுறாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து நிலத்தை தயார் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், பெயினை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு டெக்னிக்கு. இது அக்குபஞ்சரில் வர ஒரு தெரப்பி தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. ஏஐ டெக்னாலஜி வந்தாலும் வந்துச்சுங்க, எவ்வளோ அருமையாக வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி அவங்க தேவையானதெல்லாம் சூப்பராக எடிட் பண்ணி போடுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஃபிஷ் பைக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், கிரில் சிக்கன் ரெடி பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து
ரொட்டேட் பண்ண முடியுது. அதே இது மாதிரி நம்ம எடுத்து பார்க்கலாம் தேவையில்லைங்க, சூப்பராக வந்து திருப்பி போட முடியும். சூப்பராக இருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், வித்தியாசமான பூச்சி இனங்களை தாங்க இந்த வீடியோவில் எடுத்தவங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து பூக்கள் மாதிரியே விரியுது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி பூச்சியை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேஸ்ட்டான தகர ட்ரம்மை எவ்வளோ அருமையாக வந்து மாடிஃபை பண்ணி சூப்பராக வந்து வாஷ் பேஷனாகவும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து களைகளை கட்டுப்படுத்துறதுக்கு நெருப்பை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இது மூலிமா வந்து சூப்பராக வந்து ரோட்டோரத்தில் இருக்கிற களைகளை நல்லாவே க்ளீன் பண்ண முடியுது. ஒரு அருமையான மிஷின் பாருங்கள். நம்ம வீட்டில் கிடக்கிற கல் எல்லாத்தையும் வந்து இந்த மிஷினில் போட்டோம்னா சூப்பராக வந்து பவுடர் ஆகி கொடுத்துருதுங்க. இதை வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.